இன்றைய நாள் வந்து வரலாற்று சிறப்புமிக்க நாள். அதாவது தமிழக அரசியல், உலக இந்திய அரசியல்லையே வந்து வரலாற்று சிறப்புமிக்க நாள். ஏன் அப்படின்னா சீமான் அண்ணன் பனை ஏறி கல் இறக்கி கல் இறக்குறாரு. இது வந்து ஏன் வரலாற்று சிறப்புமிக்க நாள் அப்படிங்கன்னா, கல் தான், பனை மரம் தான் நம்மளுடைய வாழ்வியல், தமிழ் மக்களுடைய வாழ்வியல், சொத்து, அரசியல் எல்லாமே அதாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா பனையில் இருக்கக்கூடிய கருப்பட்டி, கல், தெளிவு, அதுலேருந்து கிடைக்கிற ஓலையை வச்சு மேய்ஞ்சிக்குவாங்க. எல்லா பொருளாதாரமும் அது இருந்துச்சு. வறட்சியாக இருந்தாலும் பனை மரம் நல்லாயிருக்கும். எல்லாத்துலேயும் சோறு போட்டு இருந்துச்சு. எல்லாத்துக்கும் சோறு போட்டது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் உணவு உருப்பு இடுப்பிடம் எல்லாத்துக்கும் அது வசதி செஞ்சுது. இவன் வந்து தமிழை வந்து இவ்வளவு இதாக இருக்கிறானே, நம்மளை வந்து இவனை அடிமைப்படுத்த முடியலையா அப்படின்னு சொல்லி, முடியவே இல்லையா அப்படின்னு சொல்லி திராவிடை பல விதத்தில் யோசிச்சு கடைசியில் அவன்கிட்ட இந்த பனை மரத்தை அழிச்சா மட்டும்தான் நம்ம கட்டுப்பாட்டு கொண்டாட முடியும் அப்படின்னா அந்த ஈவேரா ஈயர் வெங்காய பிடுங்கியெல்லாம் பனை மரத்தை வெட்டி வந்து கல் கெடுதல் கெடுதல், உணவுப் பொருளை போய் கெடுதல் கெடுதல் பிரச்சாரம் பொய் பிரச்சாரம் பண்ணி பண்ணி அழிச்சு விட்டு அடுத்து சாராயத்தை கொண்டாந்து வச்சா சாராயத்துக்கு அவன் கட்சிக்காரன் முதலாளி ஆகி அந்த சாராயத்தினால அந்த திராவிட கட்சிகள் தவிர யார் பயனடுறா? கீழே இருக்கிற டெண்டர், ஒயின் ஷாப்போட பார் டெண்டர்லேருந்து எல்லா திராவிட கட்சிக்காரன் தான் எடுத்துகிட்டு அதுலேருந்து போகிற போக்குவரத்து வண்டி, அது மூடி பாட்டில் எல்லாத்துலேயும் கொளுத்து போய் தான் இன்றைக்கி அரசியலை வந்து குடிக்க வச்சு மக்களுடைய உடல்நலத்தை அழிச்சு சிந்தனையை அழித்து பனைமரத்தை வெட்டி கொன்று எல்லாத்தையும் முடிச்சு கட்டி இங்கே இருக்கிற அவங்க நிலங்கள் பனைமரத்தெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் அவன் நிலம் வெட்டின பனைமரத்தெல்லாம் நிலம் யாருமே இல்லை. நான் நிலத்தையெல்லாம் விற்று போட்டு போயிட்டான். வேறு இதில் நிலத்தை வந்து சைட்டு போட்டு அதை இதாக்கி கெஸ்ட் ஹவுஸ் கட்டி முடிச்சு கட்டி தமிழ்நாட்டை முடிச்சதுக்கு காரணமே இந்த பனை மரத்தை கை வச்சங்காட்டி தான். இந்த மக்கள் விழிப்புணர்வு இல்லாமல் இன்னுமே விழிப்புணர்வு இல்லாமல் பனை இன்னும் கல்லை வந்து இன்னும் போதை பொருட்கள். அப்புறம் சாராயம் என்ன? கல் உணவுப் பொருள் ஒரு லிமிட்டுக்கு மேலே குடிக்க முடியாது. சாராயம் என்ன? சாராயம் அது ஆல்கஹால் விஷம். அதை குடிக்கிறது அது நல்லதாமா அது கெட்டுதாமா? பக்கத்தில் இருக்கிற பனை மரம் நம்மளுக்கு மரம். கேரளாவில் எத்தனை கல் கடை இருக்குது, எத்தனை இது இருக்குது, எல்லா மாநிலத்திலையும் இது இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் அதை மட்டும் ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க? இந்த பரதேச நாய்களை அடித்து திராவிட அடித்து உடைக்க வரைக்கும் இங்கே வந்து எதுவுமே மாறாது. இருக்கிற 100% பனையில் 90% அழிச்சிட்டு 10% தான் இருக்குது. தயவுசெய்து அதையாவது தயவு செஞ்சு காப்பாற்றுங்க. காப்பாற்றணுன்னா தொடர்ந்து இந்த பனை பிரச்சாரங்கள், கல் எல்லாமே இருக்கும். கல் மேலே இருக்க தடையை போடணும். அப்போ தான் இருக்குது பனைமரம் காம்பு. பனைங்கள்லாம் ஏன்னா மரத்தை வச்சு வாழ்கிற மாதிரி இல்லை, அதெல்லாம் பல வருஷம் ஆகும். இருக்க வருங்கால தலைமுறை இதை உணர்ந்து, இது வந்து தமிழ்நாட்டுடைய சொத்துங்கிறத உணர்ந்து இது வந்து வந்தால் தான் இதில் ஏதாவது அரசியல் மாற்றம் வந்து எல்லா மாற்றமே இங்கே. அதனால் வந்து மிகப்பெரிய மாற்றமாக இது திருப்பு முனையாக இருக்கும் அப்படிங்கிறத பனையை தொடர்ந்து பரப்புவோம். நன்றி.